அபுதாபியில் நடந்த ஐபிஎல் மினி ஏலத்தில் அன்கேப்ட் வீரரான பிரசாந்த் வீரை சென்னை அணி பதினான்கு இருபது கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறது. அவரின் அடிப்படை விலை முப்பது லட்சம்தான். சென்னை இவ்வளவு பெரிய தொகையை கொடுத்து அவரை வாங்க காரணம் என்ன? சென்னை அணி அதன் முக்கிய நட்சத்திர வீரரான ஜடேஜாவை ராஜஸ்தானுக்கு ட்ரேடிங் மூலம் அனுப்பிவிட்டு சாம்சனை வாங்கியிருந்தது. ஜடேஜாவின் அந்த இடதுகை ஸ்பின்னர் பேட்டர் எனும் ஆல்ரவுண்டர் ஸ்லாட்டுக்கு சென்னை அணிக்கு ஒரு வீரர் தேவை. அந்த ஸ்லாட்டுக்கு தான் பிரசாந்த் வீரை சென்னை அணி வாங்கியிருக்கிறது. இருபது வயதான பிரசாந்த் வீர் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். யூபி டி இரண்டு பூஜ்ஜியம் லீகில் நொய்டா சூப்பர் கிங்ஸ் அணிக்காக ஆடி வந்தார். கடந்த சீசனில் பத்து இன்னிங்ஸ்களில் முன்னூற்று இருபது ரன்களை நூற்று ஐம்பத்தைந்து ஸ்ட்ரைக் ரேட்டில் எடுத்திருந்தார். அவருக்குதான் emerging player of the year விருதும் வழங்கப்பட்டது. அதே மாதிரி சையத் முஷ்தாக் அலி தொடரிலும் ஏழு போட்டிகளில் நூற்று பன்னிரண்டு ரன்களை நூற்று எழுபது ஸ்ட்ரைக் ரேட்டில் எடுத்திருந்தார். ஒன்பது விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தார். ஜடேஜாவுக்கு சரியான ரீப்ளேஸாக இருப்பார் என்பதால் அவரை சென்னை அணி கவனத்தில் கொண்டது. ட்ரையல் சோக்கும் அழைத்தது. அதைத் தொடர்ந்தே ஏலத்தில் ரூபாய் இருபது கோடிக்கு அவரை வாங்கியிருக்கிறது.